வணக்கம், நான் உங்கள் Ramanan astrologer, PYK yoga and அஸ்ட்ராலஜிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய பலன்களை நம்ம வந்து பார்ப்போம். கார்த்திகை மாதம் வந்து நமக்கு வந்து நவம்பர் 16லிருந்து டிசம்பர் 15 வரைக்கும் இருக்குது. அதனுடைய பொது பலன்களை நம்ம வந்து எல்லா ராசிக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாக கிரக அட்டவணை வந்து எப்படி இருக்குதுனாக்கா, நமக்கு வந்து ரிஷபத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார். அவர் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்து வக்கரமாகிறார். கன்னியில வந்து கேது பகவான் இருக்கார். அதே மாதிரி கார்த்திகை மாசம்ங்கிறதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துல இருக்கார். புதன் வந்து வக்கரமாக ஆகிறார் டிசம்பர் 4ஆம் தேதி விருச்சிகத்திலேயே. சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கார். தனுசுல இருந்து அவர் வந்து மகரத்துக்கு போறார் டிசம்பர் 2ஆம் தேதி. சனீஸ்வரர் வந்து கும்பத்துல இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். இதுதான் கிரக அட்டவணை. இப்போ வந்து நம்ம வந்து கார்த்திகை மாசத்துக்குரிய மாத பலன்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அதில் அந்த வரிசையில வந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசின்னு சொல்லும்போது மகம் 4 பாதங்கள், அதே மாதிரி பூரம் 4 பாதம், உத்தரம் 1 பாதம் கொண்டது. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசியாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில், அதாவது விருச்சிகத்தில் இருக்கிறார். 2, 11 கூடிய புதனோடு சேர்ந்து இருக்கிறார். அந்த புதன் வந்து வக்கரமாக இருக்கார். புதன் வந்து திரும்பி வக்கர நிவர்த்தி ஆகிறார் டிசம்பர் 3ஆம் தேதி வாக்கில். 2ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். உங்களுக்கு 12ஆம் இடம், அதாவது கடகத்துல வந்து செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் வக்கரமாகிறார். உங்களுடைய பாக்யாதிபதி அவர். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் வரார். சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு செல்கிறார் டிசம்பர் 2ஆம் தேதி வாக்கில். 7ஆம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி இருக்கார். உங்களுடைய 8ஆம் இடத்தில் ராகு இருக்கார். உங்களுடைய 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசியாதிபதியே வந்து போய் உட்காரும் பொழுது, புதனோடு சேர்ந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு தாயார் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்துல இருக்கும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்க வந்து டயத்தை ஸ்பெண்ட் பண்றது, ஒரு செலவழிக்கிறது, அதுக்காக வேண்டி உங்கள் சுகத்துக்காக வேண்டி நீங்க வந்து ஒரு டைம் அலோகேட் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும்போது உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல வந்து நிறைய மாற்றங்கள், அதே மாதிரி பொசிஷன் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ரோல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம், இதெல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து குரு பகவான் 5 குடையவர் மட்டுமல்ல, அவர் வந்து 8 குடையவரும் கூட. அந்த 8ஆம் இடத்துல ஒரு வக்கரமான கிரகம் இருக்கிறதுனால இது வந்து பாசிட்டிவா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுடைய வாக்கை பொறுத்தது தான். நீங்க என்னத்தை பிரசன்ட் பண்றீங்களோ அதை வந்து கிளியரா தெள்ள தெளிவா எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாமல் அதை வந்து நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு நன்றாக இருக்குது. ஏழாம் இடத்தில் வந்து சனீஸ்வரர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து இத்தனை நாளாக கல்யாணத்துக்காக வேண்டி பார்த்துட்டு இருக்காங்க, வரன் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த வரன் கிடைக்கும். இது வந்து பாசிட்டிவாகவே முடியறதுக்குரிய ஒரு காலம். ரொம்ப நாளாக தள்ளி போயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து இது வந்து ரொம்ப பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன், 3, 10 கூடிய சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தில் வரும் பொழுது தொழில் பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு உன்னதமான ஸ்திதியை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஒரு ப்ரொமோஷனை கொடுக்கும், ஒரு ரெக்கக்னிஷனை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்துக்குரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதை வந்து உங்களுடைய பாக்யாதிபதியான செவ்வாயும் பார்க்கறதுனால இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை கொடுக்கும். சனீஸ்வரரை வந்து செவ்வாய் பார்த்து கொண்டே இருப்பதனால் அந்த சனீஸ்வரர்டேந்து வரக்கூடிய இன்னல்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகி ஒரு பாசிட்டிவான நோட்டுக்கு வந்து உங்களை வந்து முன்னேற செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. நன்றி, வணக்கம்.